அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 25/10/2025 சனிக்கிழமையில் சதுர்த்தி திதி. விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான திதி. விரதங்கள்ல ரொம்ப முக்கியமான விரதம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி விரதம், முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திர விரதம், பெருமாளுக்குரிய ஏகாதசி விரதம், சிவனுக்குரிய பிரதோஷ விரதம், அம்பிகைக்குரிய வெள்ளிக்கிழமையில் கடைபிடிக்கக்கூடிய சந்தோஷ மாதா விரதம், அடுத்தது சதுர்த்தி விரதம். நிறைய விரதங்கள் இன்னும் இருக்கு, ஆனால் ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்கக்கூடியது இதெல்லாம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட விரதங்கள் எதற்காகனா, பாவங்கள் நீங்குவதற்கும் புண்ணியங்கள் சேர்வதற்கும் குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படுறதுக்கும் நாம கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான விரதங்கள். என்னங்க 6 நாள் 7 நாள் சொல்லிட்டீங்க, மாதத்துல 7 நாள் சாப்பிடாம இருக்கிறதா? இந்த விரதங்கள் எல்லாத்தையும் கடைபிடிச்சு பாருங்களேன், ஆரோக்கிய குறைபாடே வராது. ஏன்னா ஆன்மீக ரீதியா மட்டுமல்ல, ஆரோக்கிய ரீதியாகவும் நீங்க யோசித்தீங்கன்னா மாதத்துல 30 நாள்ல நம்ம என்னெல்லாமோ சாப்பிட்றோம். இப்போ ஒரு 6 நாள் நீங்க விரதம் கடைபிடிக்கிறீங்க, மீதி 24 நாள்ல என்னெல்லாமோ சாப்பிட்றோம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா செரிமான மண்டலத்துல ஏற்படக்கூடிய கோளாறு. நம்ம சொல்றோம் சர்க்கரை நோய் வருது, சர்க்கரை நோய் அதை சாப்பிட்டதுனால வருது, இதை சாப்பிட்டதுனால வருது. மாதத்துல ஒரு 6 நாள் சாப்பிடாம இருந்து பாருங்க, கண்டிப்பா சர்க்கரை நோய் வராது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் அறிவியலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நீங்க உட்காந்து எப்பவாவது நேரம் கிடைக்கும் போது யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன் பிரதோஷ நேரத்துல சாப்பிடக்கூடாது? அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியா வந்து நமக்கு எதிர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய நேரமா இருக்கு. அந்த நேரத்துல நம்ம சாப்பிடும்போது சாப்பாடு வந்து ஜீரணமாகாது. ஏன் கார்த்திகை நட்சத்திரத்தன்று சாப்பிடக்கூடாது, ஏன் வந்து சதுர்த்தி என்று சாப்பிடக்கூடாது? இதெல்லாம் நீங்க அறிவியல் ரீதியா ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அன்றைய நாள்ல ஏற்படக்கூடிய கண்டிப்பா ஏதாவது அறிவியல் சார்ந்த ஒரு பிரச்சனைகளால தான் நாம் அந்த நாள்ல சாப்பிடாம இருங்க, ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படிங்கிறத நமக்கு ஆன்மீக ரீதியா அறிவுறுத்தியிருக்காங்க நம்ம பெரியவர்கள். ரொம்ப முடியலன்னா கூட இதை மாதிரி விரத நாட்கள்ல ஒரு நேரம் மட்டுமாவது சாப்பிடாமல் இருங்கள், ஆரோக்கியத்துக்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் நல்லது. சரி, இன்றைய நாள்ல என்ன செய்யலாம்? விநாயகர் வழிபாடு அப்படின்னு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுங்க. அவருக்கு செலவே இல்லாத வழிபாடு. அரச இலை, அருகம்புல்லு, சிதறு தேங்காய், தேங்காய் எண்ணெய் தீபம், மஞ்சள் பரிகாரம், மஞ்சள் மாலை, எருக்க மாலை, எருக்கம்பூ, இதெல்லாம் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள். வீட்டுக்கு பக்கத்திலேயே கூட செடியில இருக்கும் அருகம்புல்லாம். வீட்டு வாசல்லே இப்பெல்லாம் மழை பெஞ்சிருக்கு, எல்லார் வீட்டு வாசல்லையுமே அருகம்புல் கண்டிப்பா இருக்கும். எருக்க இலையும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு இந்த பக்கம் பாஞ்சாலங்குறிச்சி, குறுக்குச்சாலை, இதை மாதிரி இடங்கள்ல தான் அந்த எருக்கம்பூ நிறைய இருக்கும். இப்போ அப்படி கிடையாது, அங்கங்க இருக்குது, காட்டுப்பகுதி எல்லா பக்கத்துலயுமே இருக்குது, கடைகள்லையுமே கிடைக்குது. பூக்காற்ற சொன்னாலே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியதை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். அது மாதிரி விநாயகர் பொறுத்த மட்டும் அவருக்கு என்னெல்லாமோ பலகாரங்கள் பிடிக்கும், ஆனால் அவருக்கு ரொம்ப பிடிச்சதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அச்சு வெல்லம் தான். அச்சு வெல்லத்தை வச்சு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அச்சம் அப்படிங்கிறது தேவையே கிடையாது. அப்பெல்லாம் குளத்துக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அரச மரம் இருக்கும். அதுக்கு கீழே கண்டிப்பாக விநாயகர் இருப்பார். விநாயகர் முன்னாடி எல்லாரும் கொண்டு வந்து ஒரு அச்சு வெல்லத்தை வச்சிருப்பாங்க. அந்த அச்சு வெல்லத்தை வந்து எறும்பு சாப்பிட்டுட்டு இருக்கும். அழகாக இருக்கும் அப்படி பார்க்கறதுக்கே. குழந்தைங்கள்லாம் சுற்றி விளையாண்டுருப்பாங்க. இதை மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல ஆற்றலை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய தினத்திலையும் நாம் அச்சு வெல்லத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு முருகன் வழிபாடு செய்கிறவங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு செய்திருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகார யாகம் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மாவு போடுங்க, அல்லது பச்சரிசியை போடுங்க. அது மேலே ஒரு அச்சு வெல்லத்தை வைங்க. விநாயகருக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சு ஒரு தேங்காய் எண்ணெய் தீபத்தை வச்சு ஒரு டம்ளர் தண்ணியை வைங்க. அருகம்புல் கிடச்சா அருகம்புல்ல போடுங்க, இல்லை வெள்ளை இருக்க போடுங்க. இந்த ரெண்டில் எது சாத்தியமோ அதை போட்டு மனதார விநாயகரை நினச்சி விநாயகர் உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லுங்க. இல்லை அப்படின்னா ஓம் வக்ரதுண்டாய நமக எனும் மந்திரத்தை 27 முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும் விநாயகான்னு வேண்டிக்கோங்க. ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி கொண்டு போய் பிள்ளையார் கோயில், உங்கள் வீட்டு முக்கில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் ஒரு சிதற தேங்காய் போட்டுட்டு வாங்க. உங்கள் துன்பம் எல்லாம் நிச்சயமாக தீருங்க. இன்றைய நாள் எப்போ நேரம் கிடைச்சாலும் இதை செய்யுங்க.
விநாயகப் பெருமானின் அருளால உங்க வாழ்க்கையில நிச்சயம் சந்தோஷம் உண்டாகும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.